அருமையான தேவனுடைய பிள்ளையே, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி பறவைகள் தங்களுடைய வழியையும் தங்களுடைய காலத்தையும் நன்றாக அறிந்திருக்கின்றன. நீயும் நம் தேவனுடைய வழியையும் நியாயத்தையும் அறிந்து அதிலே நடந்து கொள்வாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமோனகதலிகாந்துரி மாக்கபலகு தூரிஹாலதனஹாதி நீமனகந்தனமோ தீமாக்கபோ ரகுலு துரிஹாந்து நீமாக்கபனகந்த நிஹாத்து நீமனகதலபோ ரீக்கமனகதல போதுரீமனகதல போக்கபல ஹுந்து நீமனகதலபோ திமானதல போஷபல ஹுந்தன ஹாது நியாக்கது நீமனகதல போக்கமன ஹுந்து நிஹானதனமோ ரீமாக்கபோ ரபுலு துரிஹாந்து நீமனகதல போதர ஹந்தன ஹாதன மோஷபல ஹுந்து நிஹானதனமோ திமோக்கமா ரகுதுரிஹாலது நீ மேக்கபன குந்தலகதனமோ தீமன தாலதல போஷபிரிஹான் துரீமனகதல பாதுரீமன குந்தலகதனமோ தீமானதர போஷபல குந்தன ஹாது நீ மாக்கப நகதலபோ ரீமக்கபோ ரகுந்துரிஹானது நீமனகதனமோ. இடுக்கமான வாசலாகிய நெருக்கமான வழியாகிய ஜீவனுக்கு போகிற வழியிலே நீ நடப்பாயாக. ரீமாக்கபரகதல ஹந்துரிமனகதலபோ உன்னுடைய தீமை உன்னை தண்டிக்காதபடிக்கு, உன்னுடைய மாறுபாடுகளை உன்னை கண்டிக்காதபடிக்கு, ரீமாக்கபோ ருகுந்தலகதலபோ என்னுடைய வழியிலே என்னுடைய நியாயத்திலே நீ நடப்பாயாக. தீமா நகுந்தலகாது நமோக்கபலகதலபோ உன் நடக்கைகளை உன் வழிகளை உனக்கு தீங்கை பொல்லாப்பை உண்டாக்காதபடிக்கு என்னுடைய வழியிலே என்னுடைய நியாயத்திலே நீ நடப்பாயாக. ரீமாக்கபோ லகுந்தனகாது நீ மேக்கபனகதலபோ ரீமனகதல போஷப லகுந்து நிஹானதனமோ ரீமேனிதி நீ மேக்கப லகுந்து நிஹானது நீ மேக்கபனகதலமோ எனக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகுவாயாக. ரீமி நிகாந்துரி மனகதலபோ நான் உனக்கு செவி கொடுக்கும்படிக்கு உன்னுடைய இருதயத்தில் இருந்த அக்கிரம சிந்தைகளை அகற்றி விடுவாயாக. நீ மாக்கபோ ரகுந்துலி ஹானது நீ மீக்கபரகதலபோ ரீமனகதலபோ துனி ஹந்து நீ மனகதலபோ என் வசனத்துக்கு நடுங்குகிறவனே நான் நோக்கி பார்க்கிற தேவனாயிருக்கிறேனே. நீ மனகதல ஹந்துரி மனகதலபோ என் நுகத்தை உன்னிடத்தில் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்வாயாக. ரீமோ கபாரகுந்தலகதலபோ என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது. ரீமாக்கபோ ரகுந்தலஹாது நீ மினிதி நீ மேக்கபலகதலபோ ரீமனகதல ஹந்து ரீமனகதலபோ ரீமனகாதல ஹந்து ரீமனகதலபோ ஜீவனுக்கு போகிற வழியாய் ரீகமனகதலபோ நீ பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பதற்கு ரீகபா நகதுரி ஹந்து ரீமனகதல ஹந்து நீ மனகதலபோ என்னுடைய கற்பனைகளை நீ கை கொள்வாயாக. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய தேவனை நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நமக்கு வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார். இடுக்கமான வாசலாகிய நெருக்கமான வழியாகிய ஜீவனுக்கு போகிற வழியிலே நீ நடந்து கொள்வாயாக. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி பறவைகள் கூட தங்களுடைய வழியையும் காலத்தையும் நன்றாக அறிந்திருக்கின்றன. நீயும் நம் தேவனுடைய வழியையும் நியாயத்தையும் நன்றாக அறிந்து அதிலே நீ நடந்து கொள்வாயாக. உன்னுடைய தீமை உன்னுடைய மாறுபாடுகளை உன்னை தண்டித்து கண்டிக்காதபடிக்கு தேவனுடைய வழியிலே நியாயத்திலே நீ நடந்து கொள்வாயாக. உன் நடக்கையே உன் வழிகளை உனக்கு தீங்கை உண்டாக்காதபடிக்கு தேவனுடைய வழியிலே தேவனுடைய நியாயத்திலே நடந்து கொள்வாயாக. பொல்லாப்பு உனக்கு நேரிடாதபடிக்கு தீமையை விட்டு விலகுவாயாக. தேவன் உனக்கு செவி கொடுக்கும்படிக்கு உன் இருதயத்திலிருந்து அக்கிரம சிந்தைகளை அகற்றி விடுவாயாக. தேவன் உனக்கு புது வழிகளை புது வாசல்களை திறக்கும்படிக்கு தேவனுடைய வழியிலே நீ நடப்பாயாக. தேவன் சொல்லுகிறபடி தேவனுடைய நுகத்தை உன்னிடத்தில் ஏற்றுக்கொண்டு தேவனிடத்தில் நீ கற்றுக்கொள்வாயாக. என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்கிறாரே. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ ஜீவனுக்கு போகிற வழியாய் நடந்து பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பதற்கு தேவனுடைய கற்பனைகளை நீ அப்படியே கை கொள்வாயாக. இதோ அவருடைய நகரத்துக்குள் பரலோக ராஜ்யத்துக்குள் உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. அந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே தகப்பனே அருமையான நகரமாகிய பரலோக ராஜ்யத்தை ஆயத்தம் பண்ணி வைத்து ராஜா ரீம நகோலதல ஹந்துரி மனகதலவோ உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. திகாந்தலகதன மோக்கப தகுதுரிஹாலதல போஷப லகுந்தனகதன மாக்கதி நீமனகதலபோ தீகந்தலகதன மாக்கப தீரிகலதல போஷப லகுந்தலி ஹாதுரி மீக்கபலகதலபோ தீம நகுந்தலகதன மாக்கப தியாலதல போஷப லகுந்தனகதன மாக்கதி நீமனகதலபோ ரீமாக்கபரகது ரிஹாந்துரி மனகதலபோ ரீமாக்கபரகது ரிஹாந்துரி மனகதலபோ ரீமாக்கபரகதர ஹந்துரி மனகதலபோ ரீமோடதல போஷப லகுந்தல ஹாதுரி மேக்கபலகதலபோ ரீமாக்கபோ லகந்தல ஹாது நே மேக்கபனகதலபோ ரீமனகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ கபலகுந்தனகதன மாக்கதி நீமனகதலபோ ஆம் தகப்பனே, இனி காலம் செல்லாதே அப்பா. இதோ கடைசி நொடிகள்ல வந்து நிற்கிறோமே தகப்பனே. ரீ கபா ரகதுரி ஹாந்து ரீ மனகதலபோ ரீ மாக்கபோ லகதலபோ துரி ஹந்து ரீ மனகதலபோ. நீர் விரும்புகிறபடி தகப்பனே ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ராஜா தகப்பனே, நீர் இடுக்கமான வாசலாகிய நெருக்கமான வழியாகிய அப்பா ஜீவனுக்கு போகிற வழியிலே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நடக்கிறவர்களாய் ரீமா நகுந்தலகாது நீ மாக்கபலகதலபோ ரீமனி காலதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ. தங்களுடைய தீமைகளே தங்களை தண்டிக்காதபடிக்கு, தங்களுடைய மாறுபாடுகளே தங்களை கண்டிக்காதபடிக்கு உம்முடைய வழியிலே உம்முடைய நியாயத்திலே நடக்கிற பிள்ளைகளாய் தங்களுடைய நடக்கைகளே தங்களுடைய வழிகளே தங்களுக்கு தீமைகளை தகப்பனை பொல்லாப்பை உண்டாக்காதபடிக்கு உம்முடைய வழியிலே உம்முடைய நியாயத்திலே நீர் விரும்புகிறபடி நடக்கிறவர்களாய் ரீ மாக்கபோ ரகுந்தலிஹாது நீ மனகதலபோ ரீ கபலகதலபோ உமக்கு பயந்து பொல்லாப்புகளை விட்டு விலகுகிறவர்களாய் ரீ மேக்கபா லகுந்தலஹாது நீ மலதலபோ ஷப லகுந்தலகதனபோ. உமக்கு அப்பா நீர் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்கு செவி கொடுக்கும்படிக்கு, அவருடைய சத்தத்திற்கு நீர் செவி கொடுக்கும்படிக்கு அக்கிரம சிந்தைகளை தங்களுடைய இருதயங்களை விட்டு அகற்றுகிறவர்களாய் ரீ மாக்கபோ ரகுந்தலகதனமோ தியாலது ரீமாக்கபனகதலபோ நீமினிகலதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களாய் உம்முடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களையே நீர் நோக்கி பார்க்கிற தேவனாயிருக்கிறீரே. உமக்கு பயப்படுகிறவர்களாய் ரீமினி திரி ஹந்தலகாதுன மாக்கலகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்காக புதிய வாசலை புதிய வழிகளை திறக்கிற அப்பா உம்முடைய வழிகளே ஜீவனுக்கு போகிற வழியாகிய உம்முடைய வழிகளே நீர் விரும்புகிறபடி நடக்கிற பிள்ளைகளாய் ரீமாக்கபோ ரகுந்தலகாது நீ மாக்கபல குந்தனகதனமோ தீஷபரகதல ஹந்துரி மனகதனமோ. உம்முடைய நுகத்தை தங்களிடத்தில் ஏற்றுக்கொண்டு உம்மிடத்தில் கற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளாய் ரீ மாக்கபோ லகுந்துரி ஹாலதுரி மக்கபல குந்தனகதனமோ துனிகானதனமோ. ஜீவனுக்கு போகிற வழியாகிய உம்முடைய வழியே நடந்து தகப்பனே பரலோக ராஜ்யத்தின் வாசலுக்குள் பிரவேசிப்பதற்கு தகப்பனே ரீகபா ரகுந்தலகதலமோ உம்முடைய கற்பனைகளை உம்முடைய வருகை மட்டும் கை கொண்டு அதன்படியே நடக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் நீர் விரும்புகிறபடி காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. ரீமனகாலதல ஹந்துனி மனகதல போதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமனிகலதல ஹந்தனகதல போக்கபதி நீகலகதலபோ ரீஷபாக்கப ரகுந்தல காது நமாக்கப நகதலபோ. உம்முடைய கோபாக்கினையை உண்டு பண்ணும்படியாய் ரீகபானகதல ஹந்துரி மனகதலபோ. வழிகளை விட்டு தும்முடைய ஜீவனுக்கு போகிற வழிகளை விட்டு உம்முடைய பிள்ளைகளை திருப்புகிற ரீகமா நகுந்தல தேவ கோபாக்கினையை உண்டாக்குகிற ரீகமா நகுந்தல ஹாதுனா மோனதன போஷப லகுந்தனகதலபோ ரீஷமக்கபலு ஹந்துனி மனகதலபோ ரீமனகதல ஹந்துரி மனகதலபோ. எல்லா பிசாசின் தந்திரங்களும் உம்முடைய பிள்ளைகளை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அழிக்கப்படுவதாக.
நீமனி காலதல ஹந்து நீமனகதலபோ. நீர் விரும்புகிறபடி தகப்பனே உம்முடைய வழியை உம்முடைய நியாயத்தையும் அறிந்து தகப்பனே அப்பா ஜீவனுக்கு போகிற வழியாகி அப்பா இடுக்கமான வாசலாகி நெருக்கமான வழியாகி உம்முடைய வழியிலே நடக்கிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை மட்டும் உம்முடைய கற்பனைகளை கை கொண்டு அவற்றை அப்படியே அவற்றுக்கு கீழ்ப்படிந்து அதன்படி செய்கிறவர்களாய் அதன்படி நடக்கிறவர்களாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள் தீமைகள் ஆபத்துகளுக்கு விலக்கி தகப்பனே உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தை கிருபையாய் காப்பாற்றுவீராக தகப்பனே. பஞ்சங்களினால யுத்தங்களினால பலவித தீமைகளினால இயற்கையின் சீற்றங்களினால கொள்ளை நோய்களினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் ஒரு விசையா இரக்கம் செய்யுங்கப்பா. நீர் இரக்கமுள்ள தேவன் அல்லவா, நீர் மனதுருகுகிற தேவன் அல்லவா. ஒரு விசையாய் பாதிக்கப்பட்ட தேசங்களை மக்களை குடும்பங்களை கண்ணோக்கி பாருங்க தகப்பனே. நன்மையின் நாட்களை உம்முடைய கிருபையினால கண்டுகொள்ளட்டும் தகப்பனே. ஒவ்வொரு தேசங்களும் அப்பா இன்னும் அதிகமாய் தகப்பனே ஜீவனுக்கு போகிற வழியாகிய உம்முடைய வழியிலே நடக்கிற தேசங்களாய் ஒவ்வொரு தேசங்களும் இன்னும் அதிகமாய் மாற கர்த்தர் கிருபை செய்வீராக. உம்முடைய வழியை உம்முடைய நியாயத்தையும் அறிந்து கொண்டு நடக்கிற தேசங்களாய் மாற கர்த்தர் கிருபை செய்வீராக. இன்னும் அதிகமாய் உம்முடைய வல்லமை உள்ள வார்த்தையின் வெளிச்சம் அப்பா ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள இன்னும் அதிகமாய் கடந்து வரட்டும் தகப்பனே. நீரே மெய்யான உண்மையான தேவன் என்பதை தகப்பனே ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளட்டும், கண்டு கொள்ளட்டும் தகப்பனே. உம்முடைய வழியை உம்முடைய நியாயத்தை முழுமையாய் கண்டு கொள்ளட்டும், அறிந்து கொள்ளட்டும். அதிலே நடக்கிற தேசங்களாய் இன்னும் அதிகமாய் மாறட்டும் தகப்பனே. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறது. இனி காலம் செல்லாதே தகப்பனே. ஹல்லேலூயா அப்பா. இதோ உம்முடைய வருகையில தகப்பனே ஒருவராயினும் கைவிடப்படாதபடிக்கு தகப்பனே அப்பா உம்முடைய தகப்பனே பரலோக ராஜ்யமாக நகரத்துக்குள் பிரவேசிக்க தகப்பனே ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ஒவ்வொரு தேசங்களும் ராஜா அந்த இடுக்கமான வாசலாகிய நெருக்கமான வழியாகிய ஜீவனுக்கு போகிற வழியாகிய வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிற உம்மையே தகப்பனே அறிந்து உம்முடைய வழியிலே உம்முடைய நியாயத்திலே நடந்து ராஜா உம்முடைய கற்பனைகளை அப்படியே அப்பா கீழ்ப்படிந்து ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து உம்முடைய வருகை மட்டும் கை கொண்டு நடக்கிறவர்களாய் காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராக. உம்முடைய அப்பா நகரத்துக்குள் பிரவேசிக்க உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.